அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பண தேவைக்காக நாங்கள் அலைஞ்சிட்ருக்கோம், பணம் எங்கள் கையில் சேரவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, 4 காசு வந்தால் 8 காசு செலவாகுது, வீண் விரயம் ஆயிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு செலவு மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது, சம்பளம் வாங்கி கை நிறைய காசை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்குள்ளாரியே ஒரு நிமிஷத்துலேயே அந்த காசெல்லாம் கரைஞ்சு போயிடுது அப்படின்னு பண பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இனி நீங்கள் பணத்தை தேடி ஓட தேவையில்லை, பணம் உங்களை தேடி வரும். நம்ப முடியலையா? ஆனால் இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்புவீங்க. இன்றைக்கி மிக மிக அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அது என்ன, எப்பவும் வர்றது தானே, ஒவ்வொரு தேதியாக வந்துட்டு தானே இருக்கும், ஒவ்வொரு கிழமையும் வந்துட்டு தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 24. இதில் வரக்கூடிய 2 கூட்டல் 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்கும். இந்த 6 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமை என்ன? வெள்ளிக்கிழமை தானே. அப்போது அவருக்கு உரிய எண்ணானது அவருக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தானே. மேலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 24வது வருடம், அதாவது 2024வது வருடம். இப்போ நமக்கு தேதியிலையும் 24ன்னு வருது, வருடத்துலேயும் 24ன்னு வருது. மேலும் கிழமையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரவார கிழமையாக இருக்குது. இந்த வருடமும் தேதியும் நமக்கு ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. ஏன்னா மாதம் மாதம் 24ஆம் தேதி வரத்தா போகுது. இந்த வருஷம் முடியிற வரைக்கும் 24வது வருஷம்தான் இருக்க போகுது. அதுவே வந்து நமக்கு வெள்ளிக்கிழமையாகவே இருக்குமா, வெள்ளிக்கிழமை நாளாகவே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கஷ்டம்தான். இதே மாதிரி ஒரு சேர்க்கை இன்னும் எத்தனை வருஷம் கழித்து நமக்கு அமைய போகுதுங்கிறதே தெரியாது. நாம் ஏன் அடுத்த முறை வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்? இன்றைக்கி கிடச்சிருக்கிற இந்த 24 மணி நேரத்தையே நம்ம அற்புதமாக வந்து பயன்படுத்திக்கலாமே. அதுக்காக தான் இந்த பண ஈர்ப்பு விதியை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது செய்யறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாலுமே தாராளமாக செய்யலாம். இல்லை இப்போ விடுமுறைக்காக நீங்கள் வெளியில் போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு பார்த்தா, நான் முன்ன சொன்னேன் இல்லையா பணப்பிரச்சனை, அந்த பணப்பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவருக்காக மனைவியும், மனைவிக்காக கணவரும், பெற்றோருக்காக பிள்ளைகளும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பணவரவு ஏற்படும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. சிவப்பு அல்லது பச்சை, இந்த ரெண்டு நிறத்தில் எதை நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். உங்ககிட்ட எது இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காய் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருளாக கருதப்படுது. செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே பணப்பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று நமக்கு வரவே வராது. மேலும் சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தமான இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஏலக்காயை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பலன்கள் மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஏலக்காயானது நல்ல வெடிப்புகள் இல்லாத நல்ல ஒரு ஏலக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது ஏனா தானான்ட்டு எடுக்கக்கூடாது. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த நறுமணம் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்காக தான் அந்த மாதிரி வந்து எடுத்துக்க சொல்கிறது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடு இல்லாத நல்ல ஒரு ஒயிட் ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான். இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் பர்ஸில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒயிட் ஷீட்டை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நான் சொல்கிறத நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையிலேயே வரைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் வந்து பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. பண தேவை பூர்த்தி ஆகணுங்கிறது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமாக இருக்கணும். இது செய்வதற்கு சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் செய்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிர ஓரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இப்படி எங்களால் நேரமெல்லாம் பார்த்து செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும். அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும். இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த பண ஈர்ப்பு சிம்பலை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை வந்து மற்ற மதத்தினரும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இது வந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னே சொல்லலாம். பிரபஞ்சம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தானே. அதனால் மற்ற மதத்தினரும் தாராளமாக இதை செஞ்சு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அற்புதமான வழியில் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். இப்போ பேப்பர்லாம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இதே சிம்பிளை உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம், இந்த இடத்துல கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். பர்ஸில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பேப்பரில் வரைஞ்சி பர்ஸில் வச்சுக்கோங்க. அது எப்போவுமே நம்ம கூடவே இருக்கும். இல்லை பேப்பர் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி நாளை மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால உங்களோட கையில் வந்துட்டு இதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்து இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயில் வந்து நீங்கள் 24 அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதுங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி எழுதுறதுக்கு நீங்கள் சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஏலக்காய்ங்கிறதே பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் தான். இதை வந்து நம்ம சாதாரணமாக பர்ஸில் வச்சோம் அப்படின்னாவே இதனுடைய நறுமணமானது பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பணம் பணத்தை ஈர்க்கும், பணத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை வைக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து பணம் வந்து பெருகும். அதுலேயும் இன்னைக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய எண் மற்றும் கிழமையாக இருக்கிறதுனால இந்த நம்பரையும் நம்ம பயன்படுத்துறதுனால இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருளாகவே கருதப்படுது. நான் நிறைய பதிவுகளில் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண விஷயத்துக்கூட ஒரு குறிப்பிட்ட நாள் மற்றும் திதி சேர்க்கை அப்படின்னு இருக்கும்போது செஞ்சோம் அப்படின்னா அதில் அதிகமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால் சிம்பிளான இந்த ஏலக்காயை பர்சில் வைக்கக்கூடிய முறையவே நீங்கள் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண வரவு உண்டாகும். இப்போ பேப்பரில் அந்த படத்தை வரைஞ்சவங்க அது மேலேயும் இந்த ஏலக்காயும் வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ எங்கேயாவது பணம் கேட்டிருக்கீங்கும் போது அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், லாட்ரியில் பணம் விழுகிற மாதிரியும், ரொம்ப நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வீடு தேடி வர மாதிரியும், ஆஃபீஸில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரியும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற மாதிரியும், நீங்கள் எங்கேயாவது ஒரு கலெக்ஷனுக்கு போகிறீங்க, வசூல் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது நிறைய வந்து உங்களுக்கு வசூல் பணம் கிடைக்கிற மாதிரியும், உங்களுடைய பணப்பிரச்சனை முற்றிலும் நீங்கின மாதிரியும், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு பேப்பரில் வரைஞ்சவங்க இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஏலக்காயோடு சேர்த்து இந்த பேப்பரை மடக்காமல் பணம் வைக்கக்கூடிய அந்த பர்ஸில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதே போல் இன்னொன்று வரைஞ்சி உங்களுடைய கணவருடைய பர்ஸ்லையும் கூட வைக்கலாம். இந்த பண ஈர்ப்பு சிம்பிளே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரும். மேலும் இந்த ஏலக்காய்ங்கிறதும் ஈர்த்து தரும். இந்த ஏலக்காயில் வேற நம்ம 24ங்கிற நம்பரை எழுதியிருக்கிறோம். அதுவும் இன்னைக்கு 24ஆம் தேதி 24வது வருஷம் வெள்ளிக்கிழமையில பார்த்து எழுதியிருக்கோம். இத்தனையும் சேர்ந்து உங்களுக்கு அதிரடி பண வரவை ஏற்படுத்தி தருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அடுத்து ஒரு கேள்வி வரலாம், இந்த ஏலக்காயை எப்போ மாற்றலாம் அப்படின்னுட்டு. இதனுடைய வாசம் போன பிறகு, அதாவது ஒரு 3 மாதம் வரைக்கும் இது நல்ல நறுமணத்தோடு இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காயை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே போல் ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். இந்த பேப்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பரை எப்பவுமே உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும் விளக்குலேயோ இல்லை மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. எல்லாருமே செய்யக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.